அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலி என் காதலி என் காதலி.
என்னை மறந்துட்டாங்க.
வருடிய காற்றுக்கு வார்த்தை சொல்லி விடு காதலி என் காதலி என் காதலி.
திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலி, என் காதலி, என் காதலி. வருடிய காற்றுக்கு வார்த்தை சொல்லிவிடு காதலி, என் காதலி, என் காதலி. சிரிக்கிற சிரிப்பை நிறுத்திவிடு, பார்க்கிற பார்வையை மறந்துவிடு, பேசுகிற பேச்சை நிறுத்திவிடு, பெண்ணே என்னை மறந்துவிடு, உயிரே மறந்துவிடு, உறவே மறந்துவிடு, அன்பே விலகிவிடு, என்னை வாழவிடு.
திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலி என் காதலி என் காதலி.
போடா.
அப்படியே வெடிக்கால என் பொண்டாட்டி பார்க்குற மாதிரியே இருக்குதுங்க.
ஏய் என்னடா
அவ கூட காலையில இப்படி தான் சாணி போட்டு கிடக்கும்.
தொடப்ப கட்ட
அதே போல இருக்கு. அப்படியே அவ கேட்குற மாதிரியே பேசுறேன்ப்பா. சூப்பராக இருக்கிற. நான் சொல்கிறேன், அவன் கேட்குறியா?
என்ன?
எப்பவுமே இருட்டில் நிற்காத.
ஏன்
நான் ஒரு நேரம் போல் இருக்க மாட்டேன். அப்புறம் என் பஸ்
நான் கூட ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன். தொடப்ப கட்டை எடுத்து அடிச்சு அனுப்புவேன்.
ஆச்சா விட பரவாயில்ல, விட கும்முனுக்கிறது எப்படியா?
ஏடா போர் அடிக்கு தெரியுமா?
ஏன் நீ போரில் தண்ணி அடிக்கிற? கணத்துல அடிக்கிட்டா வேற என்ன?
ஏ அது இல்ல, அரண்மனைக்குள்ள இருக்கிறது ஒரு மாதிரி போர் அடிக்குது.
அடா அரை மணி இருக்குது.
ஆமா, யாருன்னா வச்சு செய்யணும்.
அதுக்கு என்ன பண்ணன்றா? வச்சு செய்யணும். மன்னர் வச்சு செய்யிட்டு, தளபதி வச்சு செய்யிட்டு, அடுத்தது யாரு? இளவரசமாக்கிறாங்க.
அவளை போய் என்ன பண்ணுவ?
இல்லாததுக்கு எள்ளு உண்ட வா காட்டுறேன்.
எங்க இருக்கா?
நந்தவனம் போய்க்குது.
கண்கள் மோதலா இது வந்த காதலா, பார்த்தேனே உன்னை பார்த்தேனே.
கண்கள் மோதலா இது வந்த காதலா, பார்த்தேனே உன்னை பார்த்தேனே.
ஊசி தூரலா நீ பேசி காதலா தவித்தேனே நான் தவித்தேனே. காற்றாய் மாறி காதலிக்கிறேன் கண்ணே ஒரு முறை சுவாசம் கொள், நானும் உன்னை சம்மதிக்கிறேன் இன்றே இங்கொரு வார்த்தை சொல். காதலியே காதலியே உயிரின் உயிராய் கலந்தவளே.
திருடி இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலி என் காதலி என் காதலி.
ஐயோ, என்ன அவனை தூக்கி போக மாட்டேங்கிறாங்களே.
இது கயிறு டான்ஸ்.
இப்படி கூட வாடி யாரா பண்ணுவாங்க?
அது கயிறு டான்ஸ், கக்கா போன கயிறு டான்ஸ். நாங்களாம் டான்ஸ்லாம் கொரியோகிராஃப் பண்ணுவோம் தெரியுமா?
என்ன பண்ணுவ?
கொரியோகிராஃபு திடீர்னு ஊர்துன்னு வச்சுக்க, அதுக்கு ஒரு டான்ஸு.
ஆஹா, இப்படி பண்ணது என்னது?
அது முடி சோரி முடியாதுடா, அதுக்கு தான். திடீர்னு முள்ளு குத்திச்சுன்னா அதுக்கு ஒரு டான்ஸு.
என்ன புடுங்குறியா?
ஆமாம், முள்ளு பிடுங்குதாலா என்ன?
ஐயோ கடவுளே, நான் ஒன்று சொல்றேன், அதுக்கு ஆட திடீர்னு வந்துச்சு ஒரு மாதிரி கலக்குது.
எதுக்கு இதானா இதுதானா?
ஆ,
அதுங்குதா. எல்லாத்துக்கும் ஒரு கொரியோகிராஃப் இருக்குது.
உன்னை என்ன என் ஜக்காத்தி பெத்தா?
எங்கள் அம்மா தான் 10 மாதம் சுமந்து பெற்றுட்டாங்க.
நல்லா இரு அப்படி.
ம் ம் ம்
ஆமா, ஏய் அங்க பாரு, அவ போறா, அது யார் கூட ஒரு ஆம்பளை?
தெரியலம்மா, அங்கிருந்து பார்த்தா இருட்டு தெரியும். கிட்ட போ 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 போ.
நேற்று பொழுதிலே நான் கண்டேன் கனவிலே, பார்த்தேனே உன்னை பார்த்தேனே.
நேற்று பொழுதிலே நான் கண்ட கனவிலே பார்த்தேனே உன்னை பார்த்தேனே.
காதல் வயசிலே நான் ஏதோ நடப்புலே தவித்தேனே நான் தவித்தேனே. இதயத்தோடு இதயம் சேர்த்து ஒரு முறையாவது பூட்டிக்கொள், கண்களோடு கண்கள் வைத்து ஒரு முறையாவது பார்த்துக்கொள். காதலியே காதலியே உயிரின் உயிராய் கலந்தவளே,
காதலி என் காதலி என் காதலி.
விதி என்று ஒன்று இருந்தால் அப்போது நாம் இருவரும் ஒன்று சேர்வோம்.
என்னங்க வேணங்க, என்னை விட்டு போயிடாதீங்க.
என்னை மறந்து விடு வேல்விழி, மறந்து விடு வேல்விழி.
என்னங்க?
வாடி மினிமா, வாடி மினிமா, வாடி மினிமா.
இப்படி வாடியே வித்தக்கார போட்டு போன இப்படி வா.
ஏய், என்னத்தான் மினிமா?
ஏய், யாரா மினிமா?
நீ தான் மினிமா.
என் பேர் வேல்வீடா.
அதெல்லாம் வைக்க மாட்டோம் நாங்கள், பிட்டா வைப்போம். மினிமா
என்னடா அவளை முடியுமா கிடிமா எங்க கிடக்குற?
மினிமா முனிமான்னு சொன்னாங்க யாருன்னா இருப்பாங்க, அதனால தான் மினிமா.
என்னம்மா? ஏய், யார் அவன்?
யார் சித்தி?
இப்ப போனானே.
நம்ம அவுத்துக்கு மொத்தம் அவுத்துக்கு வந்துட்டுக்குது. போமா போல, நீ தான் மூடணும், நான் எங்க மூடுறது?
நீ மூடு, நான் தான் கட்டுனேன். அது கட்டு.
உக்காரு. ஒரு அம்மான்னு ஒரு சாணத்தில் கொடுத்தா உக்காரம்மா,
ஐயோ ஐயோ, என்ன எனக்கு ஒரு ஸ்தானம் குத்துக்கிற.
உக்காரு. ஒரு சாணம் இது கூட இடம் கிடைக்குதா பப்பரப்பான்னு உக்காடுறேன்.
எம்மாடி, இந்த சேர் தானே எனக்கு ஆட்டமாக்குது.
அப்படியே சூப்பராக இருக்குதுமா, அப்படியே காலி உக்காருங்கிற மாதிரி இருக்குது.
ஏன் இன்னும் தூக்கி விட்டுறேன். சே, விடு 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 விடு. அதான் அவன் சிரிக்கிறதுக்கு அதை மத்த நீ நந்து.
சரி, பனியில் கூட சிரிப்பு வருதா வாயில.
யார் அவன்?
யார் சித்தி?
இப்ப போனானே.
எப்போ?
இப்போ போ போ போ, இப்ப பேனானே, இப்ப பேனானே, இப்ப பேனானே.
யார போக சொல்ற? ஏய் நில்லு. என்னடா அவளை போ. என்னது என் வாரி கொட்டு வரத்தானே?
மோ அது வரமாட்டேதுமா.
இப்ப போனானே.
பேனானே சாரி. ம்,
இவங்கிட்ட பேசுன வாய் கூசுதுரி.
ஏன் புளி மாய் சாப்பிட்டியா என்னம்மா பேசுற? இந்த நேரத்து வாய் கூசுதுன்ற நீ. ஈ, உன்னை பார்த்தா நீ பிடிக்கல எனக்கு.
அப்பா அமைதியா இரு டாபரு.
தேவடியா
ஏய், யார் அவன்?
யாரும் இல்லை சித்தி, நான் மட்டும்தான் இருந்தேங்க.
என்னடி வித்தக்காரிக்கு வித்த கத்து கொடுக்குறியா?
மோ, நீ வித்தக்காரன் அதுக்கு தெரியாது.
ஏன்?
நீ இப்பதான் வந்த. நீ உன்னை சின்ன வயசுல நான் பார்த்துக்கிறேன்.
ஆமா கண்டிப்பா.
சின்ன வயசுல நீ குசுப்பு மாரி இருப்ப.
ஆமா ஆமா.
ஓ, தொடர்ந்து வந்து பஸ் இருக்கும்.
யானைக்கால் நோய்.
ஐயோ, யானை காலங்க தான் வரும். இது வந்து பஸ் இருக்கும், அவ்வளோ சவுப்பாக இருப்பேன்.
ஆ ஆமா ஆமா.
ஆனால் அந்த சவுப்புல தௌலத்துன்னு கவுனு தான் போட்டுன்னு இருப்பேன்.
ஆ
இது வரைக்கும் போட்டுன்னு அந்த கம்பி மேலே மேலே நடப்ப பாரு இப்படி. நான் கீழே பார்ப்பேன், மொத்தம் தெரியும்.
என்னடா?
இல்லை நடக்குது கொம்பு வச்சுன்னு. அதோட உங்கள் அப்பா டான்ஸ் இன்னும் சூப்பர். இந்த ஜாக்கி ஆச்சுன்னா டிங்கிடிக்கு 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 டிங்கிடி சூப்பராக ஆடுவார்.
கண்டிப்பா
அதோட உங்கள் அம்மா மியூசிக் இன்னும் சூப்பர்.
நல்லா வாசிப்பாங்க.
இளையராஜாவே மிஞ்சிட்டாங்க. அப்படி சூப்பராக வாசிப்பாங்க. தலையில் ஒரு கூட வச்சுக்கிட்டு இந்த மியூசிக் வாசிப்பாங்க பாரு.
ஆமா ஆமா.
உம்பும்பு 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 உம்பும் உம்பும்பு உம்பும்பு உம்பும் உம்பும்பு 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 சூப்பர் மியூசிக்.
யாரும் இல்ல, எங்க அம்மா தான் உம்பு உம்பு உம்புன்றாளா.
ம், மோ பிரமாதமா வாசிச்சான். இளையராஜா ஒரு நாள் கூப்பிட்டாரு, ரெண்டு பேரும் கலந்து செய்யலான்னு.
என்னத்துக்கு உம்பும் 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 உம்புன்ற வாசிக்கிறதுக்கு
மோ மோ மியூசிக் மா, மியூசிக் மா.
தோடப்ப கட்ட. என்னடா அங்க மூணு பேரும்?
அண்ணா ஒன்னும் இல்லை விடு.
தம்பி சரிப்பா.
அந்த மியூசிக்கு சூப்பர். உம்பும் பும் பும் பும்.
ஏய் சிரிக்காதீங்க, அந்த மாதிரி இரிட்டேட்டிங் ஆகுது எனக்கு. பாரண்டி 3 பேருக்கு சித்தி ஆகிடும் பார்க்குறியா?
பரவாயில்ல விடு, கரெக்டும் குளு குளுன்னு இருக்கும்.
இப்போ ஏந்து போனா போனே பின்னாடியே வருவேன் நான்.
மோ
உக்காடுறாங்க.
அவன் ஏன் ஏந்து போகிறான்னு எனக்கு தெரியும்.
ஏன்
வடிவால் ஒரு படத்தில் கூட்டு மாதிரி பார்த்து ஆப்ரேஷன் பண்ணி அனுப்பிச்சிடுவாங்க.
நான் உணவா நான் பண்ணி விட சொல்கிறேன். பண்ணவளுக்கே திரும்ப பண்ணுறதான்.
இல்லைம்மா, படத்து ரொம்ப மோசமாக்குதுமா.
தாலி அறுத்து விட்டுரு.
நாட்டு மக்களாம் காரி முயிறாங்கம்மா.
எனக்கு ஒன்றும் செய்ய இல்லை. வந்து கேட்குறாங்க.
நாட்டு மக்களாம் காரி முயிறாங்க.
அவர் சொன்னார் அந்த மாதிரி இல்லையா அப்படின்னு. நான் எங்கே போய் முட்டிக்கு போகணும்? அம்மா
ஓ, இவ்வளோ பெரிய வாயா.
யார் அவன்?
சித்தி யாரும் இல்லை சித்தி, நான் மட்டும் தான் சித்தி நிறுவனம் பண்ணி கேக்குறாங்க.
ஏ என்ன
பாத்தியா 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 பாத்தியா, இது போல பண்றாங்க நாட்டு மக்களாம் காரி முயிறாங்க.
என்னன்னு
இந்த தெவிடியா வளப்பு சரியில்லை, அந்த பொண்ணு பொல்லையன் மரத்து காரி முயிறாங்களாம். இல்லை நீ கொடுத்தாங்கிற, நீ கொடுத்தாங்கிற, எத்தனா தெரிதா, எதனா தெரிதா, போற வர இடம் தெரிதா?
ஆ ஆமா.
அவ போறது மட்டும் புளிக்கா தெரிது.
ஐயோ நான் போறது தெரியல,
நீ போறது வரது எத்தனா தெரிதா?
போறது தெரியல, ஓடியாடுறது தெரியல. ஏன்னா அம்மா பதுமை, அம்மா பதுமை நானு.
அண்ணா
தம்பி
ஏ இந்த பீடை எங்க
ஒன்னும் இல்லை விடு. போட
வந்து நேருது பாரு எனக்குன்னு.
சாரி ஆண்டி.
டேய் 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 போடா, டேய் போடா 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 போடா,
அதான்
அவன் வேற கூட வந்துட்டான்.
கிளம்புடா.
பொட்டை நாயா கடை நாயா?
தெரியல, கிட்ட போய் பார்த்து தான் தெரியும்.
கடை நாய் தான் வரும், பொட்டை நாய் ஏன் வருது? உன்னை பார்த்து
ஏன் அப்போ அங்கே ஏன் கடை நாய் வருது?
யாருக்கு தெரியும்? உன்னை பார்த்தா வந்து நீ வந்தனே வந்தது அது.
நான் பொட்டை நாயாடா டே.
நீ இல்லைம்மா, நான் அப்படியா சொன்னேன்?
இப்போ சொல்றீ, இப்போ நீ எப்படி? இப்போ அதுக்கு அர்த்தம் அப்படித்தான்.
நீ வந்தினா வந்ததுன்னா.
ஏ யாரவன்?
சித்தி நம்ம அரண்மனையில வேலை செய்யற கதிரவன் அவர் சித்தி.
அவன் கூட என்ன சும்மா என்ன என்னடா அடாபரே
சும்மா தான் சித்தி போயிட்டேன்.
பாத்தியா பாத்தியா தேவடியா?
என்னடா ஒரு அறியாத பொண்ணு ஒரு ஆம்பளை பையன் கூட பேசுனா பாக்குறவனா சொல்லுவான்
இல்லை சும்மா எப்படிம்மா, சும்மா எப்படியா? ஆ
நம்ம சும்மா
என்ன?
இல்லை, உதாரணத்துக்கு நம்மளே ஏற்றுக்கோ.
பேசுனேன்.
இதை நான் பேசிங்கிறேன். ஆ பாத்தியா என்ன சொல்கிறாங்க பாரு, என்ன சொல்கிறாங்க பாரு.
என்ன சொல்லிட்டாங்க?
இந்த வேலைக்காரனா மகாராணி வச்சுங்கிற அவளுக்கு அதான் அப்படி கை வச்சுன்னு பேசுறான், அப்படி பேசுறாங்க.
கண்டிப்பா பேசுவாங்க. இது ஆமா தம்பி என்னடா என்ன பைத்தியக்காரியா நானு?
இது அப்படியே வரல வரல இசு விட்டேன்.
இல்ல அதுக்கு இல்ல, இது நேச்சுரல்.
ஆ ஆ
இந்த சமுதாயத்துல ஒரு ஆணும் பெண்ணும் பேசுனாங்கன்னா பாக்குறவங்களுக்கு தப்பா தெரியும்.
ஆமாம்மா ஆமாம். அதுவும் அங்கே பேசுனா கூட உன்னைத்தான் பேசுகிறாங்க.
அவங்க கூட எப்பா நீ விடு. அவங்க கூட என்ன பேசிருந்த?
சும்மா தான் நின்று பேசினது.
சும்மா தான் என்ன பேசுனேன்.
இங்க என்ன பண்றீங்க, ஏமா இங்க நின்னுக்குன்னு கேட்டாங்க, வேற எதுவுமே இல்லை.
இப்போ தான் யாரும் இல்லைன்னு. இப்போ என்ன பண்ணிக்கிற?
ஆ இருக்குது எடுத்துங்க.
அது அது கோலை விட்டு ஆட்டாதடா.
அப்போ என்னப்பா நீ புரியுப்பா பாப்பா. ஆ என்னது
ஏய் என்ன என்னவா?
என்ன தடவணும்? ஆ ஓ கிருஷ்ண ஆள் தாடி விட்டா ஆ அதை தான் சொல்கிறாங்க.
அங்கே அங்கே இல்லைடா, அந்த சைட்லேருந்து வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஆ கொளுத்தி விட்டுறணும்.
ஒரு பெண் கூட இருக்காதான்.
ஆ என்னதான் பேசுனேன்? ஒழுங்கு மரியாதையா சொன்னாங்க உனக்கு நல்லது இல்லையா?
ம், எங்க ரெண்டு பேருக்கு நல்லது.
ஆட்டம்
ஏன் உங்க ரெண்டு பேருக்கு நல்லது?
அது அவங்களுக்கு
என்னடா உறவு முறை கொண்டாடலான்னு பாக்குறியா?
விடுமா, நோ மோ பேசுறா. அந்த பொண்ணுக்கு நான் யார் தெரியுமா?
யாரு?
சித்தப்பா மாதிரி.
தொடப்ப கட்ட முறிஞ்சுக்கும் சித்தப்பா வண்டி எடுத்து தொடப்ப கட்டிய. என்ன பேசுறந்த
சித்தி? நான் எல்லா உண்மையும் உங்ககிட்ட சொல்லிடுறேன் சித்தி.
சொல்லு.
வருது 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 வருது.
போய் ஆ
நானு அவரை காதலிக்கிற, அவர் திருமணம் செஞ்சுக்க போறேன் சித்தி.
காதலா காதலா, இந்த காதல் எந்த பஸ்ஸில் வந்தா டயர் கீச்சு கடைசுவான், கீச்சு கடைசுவான். ஒரு அப்பங்கார ஒரு பொண்ணை பெற்று எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்குறான். நோதை தள்ளி முறீங்களாடா. எங்க ஒருத்தன் கூட காணோம்.
ஏய்,
ஓ
அவனை காதலிக்கிறியே, அவனுக்கு ஊடுக்குதா?
ம்
அவனுக்கு வாசலுக்குதா?
ம்
அப்புறம் என்ன சொல்லுவான் குட்டிய?
இதெல்லாமா முக்கியம்.
ஆ போட்டுக்கு துணிக்குதா?
அப்புறம் இப்போ செல்போனுக்குதா மிஸ் கால் கொடுத்தால?
அதெல்லாம் வேண்டாம், அவனை காதலிக்காத.
ஏன்
அவன் தகுதி வேற, நம்ம தகுதி வேற.
அம்மா?
ஆமா.
காதல் வந்து ஏழை பணக்காரு ஜாதி மதம் அதை பார்த்து வசதி பார்த்து வரதுக்கு மனசு மனசு தான் காதல் வரும்.
ஆ
ஆமாம்மா, இந்த காதல் இது போல்தாம்மா மழை மாரிம்மா அது. இந்த மழைக்கும் காதலுக்கு ஒரு ஒற்றுமை தெரியுமா?
என்ன ஒற்றுமை?
இந்த மழைக்கு இது பாரு, இவன் நல்லவனா கெட்டவனா, இவன் இந்த ஜாதியா அந்த ஜாதியான்னு தெரியும். லொபுக்குன்னு எங்கன்னா பேஞ்சிட்டு போடும். அதே மாதிரி தான் காதல். இவன் நல்லவனா கெட்டவனா பணக்காரனா ஏழையான்னு தெரியாது, லொபுக்குன்னு வந்துடும்.
நான் கூட எந்த இடம்லாம் பார்க்கல புக்குன்னு
தர தர தரன்னு ஊற்றுவேன் தெரியும்.
வேண்டாண்டி. நம்ம என்ன சொல்றேன், நம்ம தகுதி வேற. பாத்திரம் மறைஞ்சு பிச்சை எடுக்கணும், கோத்திரம் மறைஞ்சு பொண்ணு எடுக்கணும்னு வாங்க.
ஓ எப்படிம்மா 1060ல் பேசுனது அப்படியே பேசுங்கிறம்மா.
1060 டி.
ம்
ஏய் அவன் வேணாம்.
எனக்கு அவர் தான் வேணும்னு அவர் தான் திருமணம் செஞ்சுக்க போறேன் நானு.
ஏய் வேணாம்.
என்ன எனக்கு அவர் தான் வேணும்னு அவர் தான் காதலிப்பேன், அவர் தான் திருமணம் செஞ்சுப்பேன் நானு.
என்ன எதிர்த்து பேசுற? என்ன என்ன என்ன?
ஏன் என்ன, நான் அவரை காதலிக்கிறேன், எனக்கு அவர் தான் வேணும்.
அவன்லாம் காதலிக்க கூடாது. ஏன்னா மிலிட்ரிக்காரனா பார்த்து லவ் பண்ணு, இல்லை பணக்காரனா பார்த்து லவ் பண்ணு.
மிலிட்ரிக்காரன் வேணாம், எனக்கு அதெல்லாம் வேணாம். ஏன் மனசுக்கு பிடிச்சது அவர் தான், அவர் தான் நான் திருமணம் செஞ்சுப்பேன்.
ஐயா இது புளியங்கொம்பு புடினா இது நடா இது பிடிச்சி வச்சுக்குது.
ஆ அது லப்பர் பூச்சி வச்சுக்குது, அதான் வாங்கி வாங்கின்னு போகுது.
அது லப்பரோ கிப்பரோ அது எனக்கு பிடிச்சது அவ்வளோதான்.
எங்கள் அம்மா பிடிச்சாங்கன்னா புளிங்கொம்பா தான் பிடிப்பாங்க.
ஆமா நான் ஏன் கேட்கறேன்?
ஏய்
சொல்லி சொல்லி ஒருத்த கூட எனக்கு தாங்க மாட்டேங்கிறான், ஓடி போடுறானுங்க. சே நீ என்னத்துக்கு தாங்கிற?
நான் எதுக்குறேன்
இந்த டாபர் வேலைக்கு தாங்கிற.
சொல்லு, என்ன பண்ணணும் சொல்லு சொல்லு.
ஏறு ஓட்டி கீரை நாத்து விடுவாண்டி இவன்.
மோ கீரை நாத்து இல்லைம்மா, சவுக்கு நாத்தே விட்றேன். அது சவுக்கு நாத்து வளர வளர 2 வருஷம் வரும்.
ஏச்சி மூடு வாய மூடு வாய மூடு. எது கேட்ட நான் பெருமகளுக்கு வாயேன்.
நான் போய் என்னைக்கா வருவேன், அப்பதான் டைல துணி தைப்பான்.
ஏன் என்னத்துக்கு வருவேன்? ஏய் அவனை காதலிக்காத.
நான் அவரை தான் காதலிப்பேன், அவரை தான் திருமணம் செஞ்சுப்பேன்.
ஏன் ஊங்கிட்டு பொண்ண அவன் தகுதி வேற, நம்ம தான்.
ஐயோ
சரி வாழ போடுங்க. தகுதி தகுதின்னு சொல்றீங்க.
ஆரம்பிச்சிச்சுப்பா கொயா சண்டை.
சீயா
ஆமா, ஆரம்பத்துல நீங்க என்ன தகுதியில இருந்தீங்க, என்ன தகுதியில இருந்து நடிச்சு பாத்துங்க நீங்க.
ஏன் என்ன என்னடா டாபரு?
என்னம்மா தேவடியா
என்ன போய் நினைச்சு பார்க்க சொல்ற?
இது ஒரு குழப்பு.
மோ நினச்சா ஈரமாகும்னு அவளுக்கு தெரியாதுமா.
நினைச்சா?
ஆமா, பன்னில பாவு குள்ளூர்றோம் நினச்சா
ஐயோ ஐயோ, பைத்தியக்காரி ஆக்கி விட்டுருவாண்டி இவன்.
லூஸ் ஆக்குவேன்.
அதான். ஏய் அவன் வேணாம்.
ஏன் என்ன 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 தகுதி பத்தி பேசுறீங்க?
ஏன் என்ன என்ன
முதல்ல நீங்க எந்த தகுதியில நினைச்சு பாத்தீங்களா? எந்த தகுதியில அரண்மனைக்கு நீங்க தாலி கட்டணும் வந்து நினைச்சு பாத்தீங்களா நீங்க?
ஏன் நான் என்ன சொல்றேன் வேலு,
என்ன
வேலை
இந்த வயசுல வந்து லவ் வரும் போவோம், ஏடா கூடமா மூளை வளர்ச்சி அதை கூட பேசுவேன்.
அதே டவுன் பஸ் மாரி
நான் மெட்டல் லூசு கீழே கூட நான் ஆயிடுறேன். எனக்கு அவன் தான் வேணும்.
நான் ஐயா
என்ன என்ன ஐயா ஐயா?
நல்லா சிந்தித்து பேசிட்டியே.
வரமாட்டேங்குதுமா, பனிக்கு அப்படியே ஒட்டிங்குது.
என்ன பண்ணிக்கிற?
நீ தான் சிந்திச்சு பாரு, சிந்தனை வரல, ஒட்டிங்குது. டீஸ்பூனுக்கு தான் கலரி எடுக்கிறேன்.
ஏன் உள்ள கத்திக்கிட்டு போய் உள்ள விட்டு விட்டு ஆட்டு போ. அதான் சிந்தனாண்டி சிந்தித்து பேசுனா.